எங்களுடைய துடுப்பாட்ட வரிசையை நிச்சயமாக நாங்கள் இந்த தொடர் முழுவதுமாக நாங்கள் பேச வேண்டும். எங்களுக்கு இந்த டெஸ்ட் தொடர் தோல்விக்கு முக்கியமான காரணம் எங்களுடைய முன்வரிசை வீரர்களுடைய மோசமான துடுப்பாட்டம். அதே போல பிரதாப், இந்த இரண்டு ஒருநாள் தொடர்களையும் நாங்கள் வெற்றி கொண்டாலும் எங்களுடைய முன்வரிசை துடுப்பாட்ட வீரர்கள் இந்த தொடரிலும் ஒரு நாள் தொடரிலும் சோபிக்க தவறி இருந்ததை எங்களால் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக Pathum Nissanka இலங்கைக்காக 3 வடிவங்களிலும் விளையாடி வரக்கூடிய வீரர். ஆனால் அவருக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்த ஒரு நாள் தொடராக அமைந்திருந்தது. அதே போல Avishka Fernando, தொடர்ச்சியாக வாய்ப்பு வழங்கப்பட்டு வரக்கூடிய Avishka Fernando தொடர்பில் இனி வரும் காலங்களில் எங்களுடைய தேர்வாளர்களுடைய இறுதி தீர்மானத்தை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறார்கள். அவருக்கு கொடுத்த வாய்ப்பை எல்லாம் அவர் ஏமாற்றத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த முதலாவது ஒரு நாள் போட்டியில் விளையாடி 4 பந்துகளுக்கு முன் கொடுத்து ஒரு ஓட்டத்தை பெற்றுக்கொண்டார். ஆனால் இரண்டாவது போட்டியில் அவருக்கு பதிலாக வந்த நிஷான் மதுஷ்க தன்னுடைய மூன்றாவது ஒரு நாள் போட்டியில் இரண்டாவது அரை சதத்தை பதிவு செய்து தனக்கான அந்த வாய்ப்பை சரியான முறையில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவே பிரதாப், நாங்கள் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கும் தற்பொழுது சாம்பியன்ஸ் கிண்ண தொடரில் இலங்கை அணி விளையாடுவதில்லை. அதே போல் 2027 ஒரு நாள் உலக கிண்ணத்துக்கான அணியை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனவே தொடர்ச்சியாக சொதப்பி வரக்கூடிய Avishka Fernando வை நம்பி எங்களுடைய தேர்வாளர்கள் ஏன் இன்னும் ஒரு இளம் வீரருக்கான வாய்ப்பை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற கேள்வியும் எங்களுக்கு இருக்கின்றது பிரதாப்.
உண்மையில் ரிஷாட், Avishka Fernando வை பொறுத்தவரையில் எங்களுக்கு தெரியும் அவருடைய இன்னிங்ஸ் ஆனது மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒன்றாக மாறியிருக்கிறது. காரணம், இந்த கடந்த 2024ஆம் ஆண்டிலிருந்து எடுத்துக்கொண்டால் இதுவரையில் அவர் 21 இன்னிங்ஸ்களில் விளையாடி இருக்கின்றார் ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையிலே. இதிலே 11 இன்னிங்ஸ்களிலே 10க்கும் குறைவான ஓட்டங்களை தான் அவர் பெற்றிருக்கிறார். அதே நேரம் இன்னும் 2 இன்னிங்ஸ்களிலே 10க்கும் 20க்கும் இடையில் அந்த இன்னிங்ஸ்கள் இருக்கின்றன. எனவே விளையாடி 21 இன்னிங்ஸ்களிலே 13 இன்னிங்ஸ்களிலே அவரால் ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை. ஒரு நாள் போட்டிகளை பொறுத்தவரையில் ஒரு சிறந்த ஆரம்பம் என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் அவர் அந்த ஆரம்பத்தை பெற்றுக் கொடுக்க தவறுவது இலங்கை அணிக்கு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. முக்கியமாக அவர் ஒரு இன்னிங்ஸை எடுத்துக்கொண்டால் அவர் ஆரம்பத்தை பெற்றுக்கொண்டால் மிகப்பெரிய ஓட்ட எண்ணிக்கைக்கு செல்லக்கூடிய ஒரு வீரராக தான் இருக்கின்றார். ஆனால் இந்த இன்னிங்ஸ்களை பொறுத்தவரையிலே அவருடைய ஆரம்பம் மிகப்பெரிய கேள்வியாக இருப்பதுதான் ஒரு நாள் போட்டிகளிலே அவரை தொடர்ந்தும் தக்க வைப்பதா இல்லையா என்ற மிகப்பெரிய கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் அவருக்கு பதிலாக அணிக்குள் வந்த வீரரை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும் நிஷான் மதுஷ்கவை பொறுத்தவரையிலே 3 இன்னிங்ஸ்களில் மாத்திரம் விளையாடி இருக்கின்றார். அந்த வகையிலே அவருடைய சராசரியும் கூட 50க்கு அதிகமாக இருந்தது. இந்த வந்த போட்டியிலும் கூட 51 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டிருந்தார். எனவே இந்த ஆரம்பம் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இலங்கை அதாவது சொந்த மாநிலமாக இருக்கட்டும் வெளிநாடுகளாக இருக்கட்டும் ஒரு நாள் போட்டிகளிலே துடுப்பாட்ட வீரர் அதாவது துடுப்படுத்தான ஒரு நாள் போட்டிகளில் துடுப்படுத்தாடும் அணிகள் ஒரு சிறந்த ஒரு ஆரம்பத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆனால் இந்த ஆரம்பம் தான் Avishka Fernando விடம் இல்லாமல் இருந்தது. ஆனால் அவர் தற்போது இருக்கும் நிலையிலே நிஷான் மதுஸ்கா அவருடைய இடத்தை பூர்த்தி செய்திருப்பதால் அவருக்கு மீண்டும் அணிக்குள் வர முடியுமா என்ற கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் Pathum Nissanka வை பொறுத்தவரையிலே எங்களுக்கு தெரியும், Pathum Nissanka எங்களுக்கு தெரியும் தொடர்ச்சியாக பிரகாசித்து வந்த வீரர். இந்த 2 தொடர்கள் அதாவது முக்கியமாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான தொடர், அது மாத்திரமின்றி தற்போது நடைபெற்று முடிந்திருக்கின்ற ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர்களிலே பிரகாசிக்க தவறு இருக்கின்றார். அது எங்களுக்கு தெரியும் குசல் மெண்டிஸ் எப்படியான காலகட்டத்திலிருந்து மீண்டும் துடுப்பாட்ட ஃபார்மிற்கு வந்திருக்கிறார். அந்த வகையில் Pathum Nissanka போன்ற வீரருக்கு அவருக்கான இன்னும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. அவரால் பிரகாசிக்கக்கூடிய திறமை இருக்கின்றது. எனவே Pathum Nissanka தொடர்பில் நாங்கள் அதிகமாக கவனிக்க தேவையில்லை. அவர் ஒரு சிறந்த துடுப்பாட்ட வீரர், அவரால் மீண்டும் துடுப்பாட்ட ஃபார்மிற்கு வர முடியும். அதே நேரம் எங்களுக்கு தெரியும் மற்றும் ஒரு வீரர் தான் Kamindu Mendis. கமிந்து மெண்டிஸை பொறுத்தவரை எங்களுக்கு தெரியாம டெஸ்ட் போட்டிகளில் மிகச்சிறப்பான ஒரு பிரகாசிப்பை வெளிப்படுத்திய பின்னர் தான் இந்த ஒரு நாள் போட்டிகள் மற்றும் T20 போட்டிகளை விளையாடியிருந்தார். ஆனால் டெஸ்ட் போட்டியிலிருந்து ஒரு நாள் மற்றும் T20 போட்டிகளுக்கு வந்த பின்னர் அவருடைய துடுப்பாட்டம் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக மாறியிருக்கிறது. காரணம் டெஸ்ட் போட்டிகளிலும் அவருடைய துடுப்பாட்ட ஃபோம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. எனவே அது தொடர்பில் இலங்கை கிரிக்கெட்டும் சரி, தேர்வாளர்களும் சரி, அணித்தலைவரும் சரி சற்று கவனம் செலுத்த வேண்டும். கமிந்து மெண்டிஸ்க்கு எவ்வாறான, அதாவது ஒரு நாள் போட்டிகளை வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா, T20 போட்டிகளை வாய்ப்பு கொடுக்க வேண்டுமா, அதே நேரம் டெஸ்ட் போட்டிகளில் அவருடைய திறமையை முழுமையாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா, அதை எவ்வாறு எடுத்துக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. தேர்வாளர்களும் பயிற்சிப்பாளர்களும் அணித்தலைவரும் இது தொடர்பில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய தேவையும் இருக்கின்றது.
நிச்சயமாக பிரதாப், நீங்கள் கமிந்து மெண்டிஸை பற்றி ஞாபகப்படுத்துகிறீர்கள். எங்களுக்கு தெரியும், கடந்த ஆண்டு முழுவதும் சிறப்பாக டெஸ்ட் இந்த மூன்று வகை போட்டிகளிலும் விளையாடிய இலங்கைக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு வீரராக தான் Kamindu Mendis மாறியிருந்தார். இதன் காரணமாக ICC அணிகளில் இடம்பெற்றார், அதற்கான விருதுகளையும் தட்டிச் சென்றார். அது வேறு கருத்து. ஆனாலும் இந்த முறை இந்த இறுதியாக நடைபெற்ற ஆஸ்திரேலிய அணியினான டெஸ்ட் தொடரில் அவர் சொதப்பியிருந்தார். தற்பொழுது நடைபெற்ற ஒரு நாள் தொடரிலும் ஏமாற்றம் கொடுத்திருந்தார். நாங்கள் கடந்த ஆண்டு முழுவதும் அவர் ஒரு, அதாவது இலங்கை கிரிக்கெட்டினுடைய ஒரு கோல்டன் ஈரா இல்லாவிட்டால் கிரேட்டஸ்ட் ஆல் டைம் என்று சொல்லி பல விடயங்களை சொல்லி நாங்கள் சமூக ஊடகங்களில் நாங்கள் பேசியிருந்தோம். சங்காவை மகளே போன்ற அவர்கள் விளையாடிய விதத்தை அவர் போல் இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். ஆனால் அவருடைய திறமையை அதாவது நாங்கள் அந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு ஒரு வீரரை புகழ்வதற்கு முன்னால் ஒரு இன்னிங்ஸ் ஏமாற்றம் கொடுத்தாலும் அடுத்த இன்னிங்ஸில் மீள வந்து அந்த இன்னிங்ஸை கட்டி எழுப்பி தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வீரராக Kamindu Mendis இன்னும் அவர் வரவில்லை என்பது தான் எங்களுக்கு உண்மையான ஒரு விடயம். எனவே அவருக்கு கொஞ்சம் காலம் கொடுக்க வேண்டும். எனவே அவர் மீண்டும் தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அவருக்கான ஒரு இரண்டு வகை கிரிக்கெட் தொடர்களை, போட்டிகளை ஒரு நாள் போட்டியாக, டெஸ்ட் போட்டியாக என்ற ஒரு விடயத்தை எங்களுடைய தேர்வாளர்கள் கொடுத்து அவரை அதில் இன்னும் பயிற்சி பெற வைக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது.